ஆமா,
ஓட்டையாட வந்தேன்.
அடடே, நாடகத்துக்கு ஓட்டையாடலடா பாவி.
ஆ ஓட்டையாட வந்தேன்.
அர்த்தத்தை அமுத்தமாகறானாப்பா, நான் என்னப்பா பண்றது? வாயில
ஆ உனக்கு பேச தெருவில் ஒப்புனு.
நானும் தாக்கு பூச்சிங்கிறேன்.
அரே கவக்குள்ளாய் உனக்கு பேச தெருவில்
டேய் இருக்கட்டும், காட்டுக்கு போய் என்னென்ன கொண்டு வந்துக்கிற?
அசிங்கம்.
ஏம்பா யார் அசிங்கம்? ஆ இங்க வா. நீ நான் அசிங்கமா, நீ அசிங்கமா, அந்த வாத்தியார் அசிங்கமா?
நீ தான் அசிங்கம்.
ஆ சிங்கம்டா பாவி, சிங்கம்.
ஆ ஆம்ட்ராயே.
ஐயோ ஐயோ
ஆ உனக்கு பேச தெருவில்
ஐயோ, டே நான் உள்ள போயிருந்தா டே, தயவு செய்து சொல்றேன். பீச தெருவில் ஏமாத்துடா பீசுறது நான்.
ஆ சிங்கம்.
சிங்கம் சிங்கம்.
ஆ கரண்டி.
ஆ டேய் கரடி கரடி.
ஆ கரண்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆப்பிள்
அப்புறம்
ஆ பிலி.
ஆப்பிளியா? ஆப்பிள் இல்லை, சாத்துக்கொடி இல்லை, புளி புளி புளி.
ஆ ஆம்ட்ராயே ஆம்ட்ராயே.
எங்கடா அந்த வேலையை நான் செய்கிறேன். அம்சம் ஐயா அம்சம்.
பெருமாள் கேட்க சொல்றேன்.
ஆ
ஆ மொத்த மிருதங்கத்தெல்லாம்
மிருதங்கத்தை அவர் வச்சுன்னு வச்சுங்கிறாரா? நீ புச்சாந்தது சொல்றானா?
மிருகம் மிருகம் மிருகம்.
மிருகம் மிருகமா?
ஆம்ட்ராயே ஆம்ட்ராயே.
ஆஹா, என்ன
இப்பதான் கொண்டு வந்து பேச வருது உனக்கு.
அந்த மிருகத்தெல்லாம் மொத்தம் காவடி போட்டு தூக்கிறானா.
அந்த மிருகத்தெல்லாம் எங்க எடுத்துட்டு வர? எப்படி?
காவடி மாட்டுக்கோடு என் போன மாட்டுக்கு எடுத்து போறேன்.
ஆஹா, காவடியில் மாட்டு பொண்டாட்டிக்கு எடுத்துட்டு போறியா?
ஆ எப்படி வர?
ஆஹா, எப்படி வர?
ஆட்டம் போட்டாங்காரடி ஆட்டம் போட்டாங்காரடி கங்காலை ஆட்டம் போட்டாங்காரடி கங்காலை. அடுத்து அடுத்து காவாடி மாட்டி அதான் போட்டு கொண்டு
அந்த அஷ்டகஜ கரடி எல்லாம் அடித்து
ஆ கரண்டி
ஐயோ டே டே.
அசங்கம் ஆப்பிளி மிருகத்தெல்லாம் அடுத்து காவடி மாட்டுக்கோணு
ஆஹா ஆஹா ஆ காவடியில் எடுத்துட்டு
என் போன மாட்டு ஏத்து போறேன்டா.
ஐயோ டே, பொண்டாட்டி பொண்டாட்டிக்கு எடுத்துன்னு போறியா?
கொண்டாடி ஏத்து போறானா.
ஆ என் போன மாட்டு பெத்தினிடா பெத்தினிடா.
ஆஹா, அடே டே, எங்கடா இருக்கிறா? ஏய் போன
என் போன வாட்டி பெத்தினி மாதிரி யாரும் கிடையாதுடா.
எப்படிடா அது?
என் போன வாட்டி பெத்தினி பெத்தினிடா.
டேய், எனக்கு தலைநோவே வந்துச்சுடா பையா.
என் போன வாட்டிக்கு பார்த்து, என் போன வாட்டியை பார்த்து ஏழு தினங்கள் ஆகி போச்சுடா.
உன்னா கூட பேசி பேசி ஆ ஒரு வாரம் ஆகி போச்சு.
ஆ
இவர் வேட்டையாட வர போயிட்டு ஒரு வாரம் ஆகி போச்சு. ஆஹா ஆ
என் போன வாட்டி ஆம்பியா எப்போ வருவான் வருவான்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பாடா.
ஆமா, எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
என் போன வாட்டி பெத்தினிடா.
சரி சரி, பார்க்க போறியாப்பா? ஆஹா, புறப்படு புறப்படு.
புறப்பட போகலாம்.
போ, போ, போ.
யார் படி
நீ தாங்க மாட்ட.
பட பட சொல்றான். ஏய், யாரா நாத்தாளி ஆடுறாங்க, நாத்தாளி ஆடுங்க பட சொல்றான்.
அந்த பக்கம் தலை வச்சுக்கிட்டு படுப்பா, அந்த பக்கம் தலை வச்சுக்கிட்டு கால். அப்படி அப்படி ஆ நல்லா கால் நீட்டுக்கோ. ஏய், கால் நீட்டுனாக்கா அவன் மேல போட்டுடா. என்னடா என்னடா?
காவடி மாட்டுக்கோணு என் குச்சைக்கு வந்துட்டேன்.
ஆஹா, குடிசைக்கு வந்துட்டு.
என் போன வாட்டிய நான் பார்க்க போறேன்டா.
ஆமா, மொண்டாட்டி பேக் போறியா?
என் போன வாட்டிய பார்க்க போறேன்.
ஏய்படா ஏய்படா, புறப்படு.
புறப்பட புறப்படு.
என்னடா என்னடா?
ஏய், என்னடா ஆச்சு?
அடே டே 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 டே,
ஆமா
என்னடா என்னடா
இது மண்ணாலு பாபுடா, இது மண்ணாலு பாபுடா.
ஆமா, மண்ணாளியே ஆடா போய்ங்க, எடுத்து போ.
என்னடா?
ஏண்டா
உன் பொண்டாட்டி இல்ல மண்ணாளி பாம்பா?
தேடிக்கு தானே அந்த மொண்டாட்டியா? இது எப்படி தெரியுது உனக்கு?
ஐயா பொண்டாட்டி பெத்தினிடா.
டே இருக்கட்டும்டா. உன் பொண்டாட்டி மண்ணாளி பாம்புன்னு எப்படி சொல்ற நீ?
ரெண்டு பக்கம் தலை இருக்குதுடா.
ரெண்டு பக்கம் தலை இருந்தா மண்ணாளி பாம்பாமா அது?
அதுதான் உன் மேல படக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
ஆமா, அதை ஊட்டி தான் பாரு.
விட்டுலாமா?
ஆ பேட்டு பேட்டு கிடு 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 கிடு.
ஆ விட்டு விட்டு.
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் பேட்டு ரெண்டு பேட்டு தள்ளு தள்ளு தள்ளு. ஆ அப்படியே ஏந்திரு, அப்படியே ஏந்திரு. இப்படி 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 இப்படி. அவனுக்கு பெறல மாட்டானுங்க. அவன் இப்படி இப்படி அவன் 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 பெறல மாட்டான். இங்க வா. உனக்கு உனக்கு கை சுடு.
டேஷ் டேஷ் டேஷ்.
இந்த மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி கை சுடுனா.
மேல மேல அடாட ஒப்புனு
அட என்னடா?
என் பொண்டாட்டி நான் பெத்துன்னு சொன்னேனே, இப்போ என் பாத்தியா
ஆமா, உன் பொண்டாட்டி தானத்தை நேர்ல பார்த்தேன்டாப்பா, பத்தினி தானத்தை.
என் பொண்டாட்டியா கூட எவனோ பெத்துங்கிறான்டா பெத்துங்கிறான்டா.
டேய் டேய் இங்க வா.
என் பொண்டாட்டியா கூட எவனோ பெத்துங்கிறான்டா.
டேய் இங்க வாடா.
என் பொண்டாட்டி பெத்துனிடா.
ஐயோ இங்க வாடான்றனா. ஆமா,
பத்துங்கிறா பொண்டாட்டி பத்தி நின்று எப்படி
இப்ப இப்ப கல்யாணம் பண்ணி விட்டு ஊர் ஊரா கூத்தாட வந்துக்கிறியா? அங்க யாருன்னா பார்த்துட்டு போறாங்களா பையா?
அதேதான்.
நம்ம என்ன பண்ண போறோம்? அது ஆண்டவன் செயல்.
ஒரு வேளை இதுமே தங்குதோ என்னவோ.
ஏன் நாங்களாம் போறே?
ஆ சரி,
ஏய், என் பொண்டாட்டியா கூட எவனோ பெத்துங்கிறான்டா பெத்துங்கிறான்டா.
ஆ ஏடா மொண்டாட்டி பேத்துக்கிறானா இல்ல யாருன்னா பேத்துக்கிறானா?
பெத்துக்கூடாதா?
அட ஏய்டா தப்புடாது.
அப்ப தப்பாச்சா? போய் ஏத்து.
புடி புடி.
ஏய் ஏய்
ஏ இருறா, இன்னும் கொஞ்ச நேரம் இருறா, ஆனதாச்சு, இன்னும் கொஞ்ச நேரம்.
ஏய், என் பொண்டாட்ட கூட பெத்தலாமா நீ?
ஏய், நானாடா பெத்தேன், அவ தானே என் மேல பெத்தா.
போ போ போ.
எவ்வளோ தைரியம் வந்தா அடே கவுக்குள்ளாய் என் பொண்டாட்டி கூட பெத்துக்கலாமா?
ஆமா, உன் மொண்டாட்டி பெத்தினியாச்சா அவன்.
நான் தான் சொன்னேன் என் பொண்டாட்டி பெத்துனிடா.
அட பாய் மச்சான், நீ விட்டுட்டு போட்டியா? அவன் தான் காவலுக்கு வந்துக்கிறான் பாவம்.
பெத்துக்கலாமா?
ஏய் சரி, நீ கொண்டாந்திய மிருகம் அதெல்லாம் கூ காட்டி ஏப்பி பாரு.
ஏழு நாட்களாக நான் வரவில்லை என்று
ஆ ஆமா, ஏக்கமா இருக்கிறாங்க,
என் போன வாட்டி ஏக்கமா இருக்கிறாடா.
அதனால ஏப்பி பாரு.
இப்போ இன்னிசையோடு பாடி எழுப்பணும்.
ஆஹா ஆகட்டும்.
அஞ்சு யாரு ஆடி போன வாட்டி
போன வாட்டியா இந்த வாட்டியாடா பாவி?
ஆடி இட்லி சூத்தி ஆடி மத்தாப்பு சுந்தரி ஆடி டமுக்கு டமாரம் என் மீது கோபம்.
ஆமா, ஏன்னா ஏ
கண்ண கண்ண அஞ்சு யாரு என்ன என்று தூங்குகிறாய்.
கொண்டு வந்த மிருகமெல்லாம் தென்பதற்கு வாராயோடி. கொண்டு வந்த மிருகமெல்லாம் தென்பதற்கு வாராயோடி.
கொண்டு வந்த ஏய் ஏய் காலான
அடிய போன வாட்டி
டே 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 என்னடா இது?
டே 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 டே
ஏந்திரா.
என்ன வண்டி சக்கரம் விடுறாங்க?
இல்ல உன் பொண்டாட்டி ஓடுகிறா, நீ வீர
ஆமா, என்னடா இது? இது யார்
நான் அப்பவே சொன்னேன், என் பொண்டாட்டி பெத்து நீடா.
பெத்தினியா? ஏந்திரா.
முன்னாடி ஆசையா வச்சுக்கிறாங்களா?
ஆ
அடி போன வாட்டி அடி மத்தாப்பு சுந்தரி
சொல்லு கீதம் அப்படியே.
மனம் கெட்டு போன.
மானாங்கட்டி
அட பாவி
மானாங்கட்டி போன சண்டாளனே வந்து
அட பாவி, ஓதி ஓதி
போறானே
வர வருஷம் போற வருஷம் பெண்ணாட வைக்காத.
மறுவார்க்க போவார்
ஏய் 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 ஏய்,
அடியா போன வாட்டி
எப்படியாடி
அவர் எங்க பேனாரு பேனநாதான்றீங்க.
என் பேரநாதா நம்ம குச்சிக்கு வந்து
அடி ஏய்
ஏய் அரே சாவ கோயி, அரே கவு குழாய்.
இரு. ஆமா என்னடா நீங்க
நீ இல்லையாங்க.
இவன் போன வாட்டி என்ன சொன்னா பாத்தியா?
என்ன சொன்ன?
பாட்டை ஒரு வீடு கட்டி வர வரைக்கும் போற வரைக்கும்
ஆமா, வரவருக்கும் போறவருக்கும்
பெண்டாள வார்த்தையாடா பாவி.
வரவங்க போறவங்களாம் என்னை இஷ்டிட்டு போறாங்களாடா பாவி.
வாட்டையும் ஒரு வீடு கட்டினா இந்த கதையா தான் இருக்குன்னு என் போன வாட்டி சொல்லுறானா.
ஆமா,
அப்படி
அப்படின்னா என் பொண்டாட்டி பெத்தினிடும்.
ஐயோ.
இவன் கூட வந்தான் ஒரு நாளைக்கு, இவன் கூட வந்து வந்து பார்த்துட்டு போனான்.
ஆமா, என்னது பலாய் பழம் கொடுத்துட்டு.
நான் அந்த மூஞ்சி பார்க்கல,
ஆமா, பத்தினின்னு சொல்றேன், யார் இஷ்டம்?
ஆமா போன வாட்டி என்ன உனக்கு குறை?
ஒண்ணுமே இல்லாத நீ ஓட்டிக்கு போனியா?
ஆ
ஒரு ஊசி வந்தா ஊசி
அடடே, அந்த
ருச்சி
என் அழகு
அந்த வாட்டையோரமா ஒரு ரிஷி ரிஷி.
நம்ம கிரகத்துக்கு ஓரமா வந்தான் பாரு, என் அழகை பார்த்தான் பாரு.
ஆஹா, ஆடா ஆடா, ஆஹா ஆஹா
என்னை பார்த்த உடனே அவனுக்கு என்னாச்சு தெரியல அவனுக்கு.
என் பொண்டாட்டி ஆய்விடும் ஆய்விடும்.
ஆனா பார்த்து அப்படி சமயத்திலே அழகான சமயத்திலே
ஆ
ஆஹா, வாடி என்றும்.
என்னை வாடி என்றும் போடி என்றும்
ஆ
ஆஹா, தபர் தபர், இப்படி கையை ஆட்டி ஆட்டி
அப்படி இச்சைக்கு அழைத்தார். கையாட்ட
ஏன்னா என் பொண்டாட்டி ஆய்விடும்,
கையாட்ட காமிச்சானே,
அதனால அந்த ருச்சி கூப்பிட்டுருப்பான்டான்.
அடுத்தடா. டேய், என்ன ஒரு ஆய்கடா, இந்த ஆய்கடா கூப்பிட்டுருப்பான் அவன். அட பாய்கோ, ஒத்துமைதான்.
நான் உத்திமிட்டா நானு.
அப்படி
அப்படி கையாட்டி வா வா வான்னு கூப்பிட்டானே, அந்த ரெண்டு கையாட்டாந்து இந்த ராவிக்குள்ள வைக்கணும்.
அப்படி கூப்பிட்ட கைய
அட ரெண்டு கையை வெட்டி வந்து ராவிக்குள்ள வைக்கணுமா?
அந்த ரவிக்குள்ள வச்சுட்டா.
அப்ப என் பொண்டாட்டி பெத்தினிடும்.
டேய்,
அது மட்டும் கிடையாது, என் பிராணநாதா அப்படி வா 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 சொல்லும் போது அந்த தலை வெட்டி என் மடியில் கட்டினாக்கா
வா, ஆஹா, தலை வெட்டி
தலைய கொண்டு வந்து மடியில கட்டணுமா?
அப்படியே டங்கு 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 நம்பி ஆடும்.
ஆஹா அப்படி மடியில கட்டினாத்தான்.
நீ எனக்கு ஆம்பியா
ஆ
ஆம்டா, இல்லைன்னா நான் அண்ணன் நீ தங்கச்சியா?
இல்லை அண்ணன்.
ஆஹா
ஆமா, அவ்வளோதான்.
சரி,
ஆ
என் மடியில
அந்த ருசியை கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
ஆமா, ஆகட்டும், புறப்படு.
அங்கிட்ட புறப்பட போலாம்.
இல்லை அண்ணன் தான், இல்லை தம்பி நான்.
ஆ சரி, புறப்பட புறப்படலாம்.
ஆமா, போலாம் போலாமா.
கொண்டு போனதா செய்ய வந்த புலிக்கு உட்பட போல பராக்கிரம அடே ருசி,
சொல்லடா யாராணியே,
என் போன வாட்டியானு கூப்பிட்டார்.
ஏய் அட பாய், பொண்டாட்டியா நீ கூப்பிட்டேன்னு கேளு.
என்ன தைரியம் உனக்கு அடே ருசி?
ஆஹா,
அட அப்படி
அதனால என்ன பண்ண போற?
உடல்தனை எடுப்பேன் என்று உடல்தனை எடுப்பேன் என்று கொக்கருத்திடம் வேறண்டா கேள், கடலது உடைந்தால் பாரு காணுவார் என்று மேதான்.
அட ருசி,
வேண்டா, என்னுடைய குடல் தனை எடுப்பேன் என்று தவறான வார்த்தை பேசுனா எதனால வந்துக்கிற, என்ன காரணம்?
என் போன வாட்டி ஏன்டா நீ கூப்பிட்டேன்?
போன வாட்டியா? உன்னுடைய போன வாட்டினா யாருன்னே தெரியல எனக்கு.
உன் போன வாட்டி டேய் உன் போன வாட்டி யாரு?
ஆ கண்ட போட்டு
மடட பேரண்டி பேரண்டி.
அடே, இதற்கு முன்னே ஒரு பேரண்டி பெண் வந்தார், காடு காசு மூலம்.
அந்த காட்டு காசு மேல குடிசோத நாடு வந்து பாரு.
ஏய்,
அதான் பழுகுது.
ஏ என் போன வாட்டிய தப்பா பேசாதே.
சரி சரி சரி.
தவறான வார்த்தைகள் பேசினால் மரியாதையா ஓடி போயின்னு ஒரு ரெண்டு உத குத்து அடிச்சா அவ்வளவுதான்.
ஆஹா, ஆமா.
என் போன வாட்டிய கூப்பிட்டியா நீ?
டேய்
டேய், நான் ஏன்டா கூட போறேன்?
அடா கல்யாண பூசணிக்கோ உன்னை சும்மா
யாரு டேய்? தப்பா சாதிக்க ஒப்பாரி பாப்போ, தப்பா சாதிக்க ஒப்பாரி பாப்போ, போயிடே வந்து சாக போறையடா.
ஆடி வந்தா தண்டா பேரண்டா.
ஏய்
அடா ருசி,
டேய், மடித்து விடுவேன் உன்னை.
ஏய் என் சாமாத்தம் தெரியாது உனக்கு.
என்னடா உன் சாமர்த்தியமா? ஓ, பார்த்து விடலாம்.
அடா
பாரு.
படையாட்டினாரி போல சலவை, அஞ்சாரியே படையாட்டினாரி போல சலவு அஞ்சாரியே துச்சலை பாரடா, ஏய் பாரடே துச்சலை பாரடா. மடிந்தான் மடிந்தான் படாவா.
ஐயா, அந்த பேரண்டியின் பேச்சை கேட்டு வந்தான் பேரண்டன்.
ஏய், மனைவி வார்த்தை கேட்டு வந்தால் அவனும் மடிந்தான்.
ஆமாங்க, மௌனம் அடைந்தான்.
புரியுதா? என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆகட்டும்.
வா வா வா.
அம்மா அம்மா,
மத்தாப்பு பானமே மன்னவனை காணவே, மத்தாப்பு பானமே மன்னவனை காணவே, ரோஜா பானமே மன்னவனை காணவே,
ராஜா வர காணமே.
ரோஜா பானமே மன்னவனை காணவே. அட சாவ கோய், எங்க மாமா பியா, எங்க வீட்டுக்காரர் பேனாரு என்ன பண்ணாரு அவரு?
ஆ என்னடா? ஆமா, என்ன பண்ணாருன்னு தெரியல.
வெற்றி தான் அவரு எப்பயுமே.
எப்படின்னா பார், அந்த ரிஷியானவர் அடித்த அடியினாலே உன் நாதர் இறந்து கிடக்கிறார்.
ஆ அப்படினாலே எங்க ஐயோ ஐயோ
என்ன செய்வது? ஏய் ஏய், அடப்பா சேத்து
ஓ பாபா,
பந்தல பெரிய
என் பிராணநாதா, அட பாயிடு, என் ஆம்பியா சத்தி பேனானே.
இங்க வா, வா. இப்படியே அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் செத்து போனவன் செத்து போனவன் தான்.
அந்த ஊசி எங்களுக்கு தெரியல. ஆமா,
அதனால அந்த ரிஷியிடத்திலே சென்று மடிப்பிச்சை கேட்டு வாங்கிட்டு வாடி.
ஆ அபயம் கேட்டால் கண்டிப்பா கொடுப்பாரா?
ஆமா, நச்சு. ஆ
அபாயம் அபாயம் ஐயா,
ஐயா,
அர்ஜுனாரே அபயம் ஐயா. ஐயா, நாங்கள் தெரியாமல் பேசிவிட்டோம். என் கணவர பேரனை கொண்டு விட்டீர்கள்.
ஏய்
என் மடிய மடிப்பு செய்ய தாரோ ஐயா. மன்னவாரை பார்க்க ஐயா, நாங்கள் தவறாமல் பேசிவிட்டோம் பேசிவிட்டோம்.
வேறண்டா பெண்ணே, இதை போல் தவறுகள் இந்த மாதிரி எப்பவும் செய்யக்கூடாது.
மடிப்பு தாருங்கள்.
ஏப்பி ஏப்பி விடு, ஏப்பி விடு.
என் கணவரை எழுப்பினால் அது போதும்.
ஓய் துஷ்ட வேறண்டா கேள், துலங்கிய வாழ்வு தன்னை நலமுடல் தருகுவார்.
ஆ!
ஆஹா,
டேய், அவருக்கு சேர்த்து போட்டு போடுறா.
எங்க ரிஷிய
என்ன ஆண்டி அடிக்கிற பாவி?
அங்க போய் நான் கொத்தா போடுங்க. என்னங்க கொத்தா தான் பண்ணாங்க போயா
என்ன பண்ணா?
அந்த ரிஷியுடைய தலை தானே எடுத்துன்னு சொன்னான்.
ஆ
செத்துப்பான நீ
ஆ அட பாய், உன்னை சாவுல வச்சுட்டாடுறா, சாவுல வச்சுட்டாடுறா.
நான் செத்து பானா?
செத்து கூட செத்து கூட பேடுறது கூடாதுங்க.
போடுற என் வீட்டுக்கு அண்ணா இருக்கும். நீ தேவல, நான் உன்னை வச்சுக்கிறேன் போ.
ஆமா, ஏதோ கடவுளுடைய அவருடைய அனுகிரகத்தினாலே உயிரா வந்திருக்கீங்க.
அப்படியா?
அதனால நீங்கள் இருவருமாக சென்று அவரை வணங்குங்க.
ஐயா ரிஷிகளே
வேறண்டா வேறண்டா பெண்ணே, பங்கமாய் அடிபணிந்த பொல்லாத வேண்டா கேள் திங்க சூழ் இந்த வனம் தண்ணீர் தவ முனிவர் எவர் வந்தாலும் சங்கரன் எவர் வந்தாலும் தரணியில் நீங்களும் அடிபணிந்து அனுப்புவீரே.
வணக்கம்.
வேறண்டா வேறண்ட பெண்ணே, இதை போல் வனத்திலே தவ முனிவர் எவர் வந்தாலும் தீமை செயல் செய்யாமல் அவர் அடிபணிந்து அழகாக அனுப்ப வேண்டும்.
சொல்லுங்க சுவாமி. வந்தால் யார் வந்தாலும் செய்யாமல்
புரியுதா?
ஆகட்டும்.
நன்றாக இருக்க வேண்டும். சென்று வாருங்கள்.
எங்கே செல்கிறீர்கள்?
சிவனை கோரி தவ செய்ய புறப்பட்டிருக்கின்றேன் வெள்ளிங்கிரி மலையை நோக்கி.
அப்படியா, சென்று வா.
ம், சென்று வருகிறேன்.
அர்ஜுனா,
ஆஹா,
யார் என்று தெரிகிறதா?
தெரியவில்லையே, இப்பொழுதுதான் தெரிகிறது.
உமது தந்தை தேவேந்திரன், உமது தாயா
அடேடே தந்தையே,
தாயா இந்திராணி.
இந்திராணி.
எதற்காக வந்திருக்கின்றீர்கள்?
உன் தவத்தை பரிசோதனை செய்வதற்காகவே பேரண்ட் பேரண்ட்ஸாக நாங்கள் வந்தோம், சோதனை செய்தோம்.
ம், அப்படியா
உன் மனதில் ஒரே நிலையாக இருக்கின்றது.
என்று ம்
நீ சென்று பரமனை கோரி தவம் செய்து பாசுபதத்தை கொண்டு வா, பகையாலை வென்று வா, சென்று வா, வெற்றியோடு சென்று வா.
ம் ம் பார்த்தியா, என்னுடைய மனது எந்த நிலையில் இருக்குது என்று
உன்னுடைய மனது ஒரே நிலையில் இருக்கிறதா என்று
பரிசோதித்து பார்க்கலாம் என்று வந்திருக்கின்றார்கள்.
எத்தனை பேர் தான் பரிசோதிப்பாங்களோ?
என் மனது ஒரே நிலையா இருக்குதான், அது போத சந்தோஷம்.
ஆமா ஆமா
சிவனை கோரி தவ செய்ய புறப்பட வேண்டும்.
ஆமா.
புறப்படு. அம்பலத்தை நாடி வந்தேனே அருள் நடேசா. அம்பலத்தை நாடி வந்தேனே அருள் நடேசா. அம்பலத்தை நாடி வந்தேன் உம்மை பதம் பணியே. அம்பலத்தை நாடி உம்மை பதம் பணியே
அம்பலத்தை நாடி வந்தேன் உங்கள் படம் பணியே.
அம்பலத்தை நாடி வந்தேனே வாரு நடசா.
அம்பலத்தை நாடி வந்தேனே.